ஜோஷுவா என்று வாசிக்கிறோம். ரெண்டு ஜோஷுவா பைபிள்ல உண்டு. ஒன்று மோசே கூட இருந்த ஜோஷுவா, இன்னொன்று சிறையிருப்பிலிருந்து வந்த ஆசாரியனாகிய ஜோஷுவா. ஸோ ஜோஷுவா என்ற பெயர் ஜோஷுவாவுக்கு பிறப்பில் இல்லை. ஆக்சுவலாக அவருடைய பேர் ஹோஷியா. ஹோஷியா என்ற வார்த்தை மோசே தான் அந்த ஜே ஆடு பண்ணி அந்த ஹோஷியா என்ற வார்த்தைக்கு ஜெஹோஷுவா என்று பெயரிட்டார். ஸோ ஹோஷியா என்ற வார்த்தைக்கு அர்த்தம் சால்வேஷன், ரட்சிப்பு அல்லது ரட்சிக்கப்படுவது. அங்கே ஜே சேர்த்து ஹோஷியா என்பதை ஜெஹோஷுவா என்று மாற்றிய போது ஜோஷுவா என்ற வார்த்தைக்கு அர்த்தம் காட் சேவ்ஸ். அந்த யெஷுவா என்ற வார்த்தைக்கு ஜெஹோஷுவா என்று ஜேயை சேர்த்த போது டைரக்ட்லி ரெஃபரிங் டு காட், அது தேவனையே காட்டுகிறது. நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். இங்கிலீஷ்ல ஐ ஆம் என்ற வார்த்தை. அதனால்தான் அவர் பூமியில வரும்போது தன்னை எப்படி தெரியுமா சொன்னார்? I am the door, I am the way, I am the good shepherd, I am the bread, I am the life என்று ஐ ஆம் ஐ ஆம் என்று சொன்னபோது பரிசேயர்களால் அதை சகிச்சுக்கவே முடியல. ஏன்னா அவங்க யூத மதத்தினுடைய கோட்பாடில் யெஷுவா அல்லது யெகோஷுவா என்ற பங்கில் அவர் ஒருவர் தான் இருக்கிறவராக இருக்கிறார். இவர் யாருங்க பூமியில மனுஷனாய் வந்து தன்னை ஐ ஆம் என்ற வேர்டு பயன்படுத்துகிறார் என்று அவர்கள் கடினம் கொண்டார்கள். ஆக மொத்தத்தில் இயேசு என்று சொல்லும் போது அவர் அந்த வார்த்தைக்கு அர்த்தம் அவரே நம்முடைய ரட்சிப்பாயிருக்கிறார். கிறிஸ்துமஸ்காய் நன்றி, கேக்குக்காய் நன்றி, தாத்தாஸ்காய் நன்றி, தொப்பிக்காய் நன்றி, ஜிங்கிள் பெல்லுக்காய் நன்றி, ஆமேன், இழுக்கிற எல்லாத்துக்காக நன்றி. ஆனா அது எதுவுமே கிறிஸ்துமஸ் பைபிள் சொல்லவில்லை. கிறிஸ்துமஸின் சிறப்பு ப்ரையாரிட்டி ரட்சிப்புன்னு சொல்றவங்க மட்டும் கரங்களை உயர்த்தி அல்லேலூயான்னு சொல்லுங்க பார்க்கலாம். The first word of Christmas is salvation. Amen.